Selva Perunthagai மாதிரி ஒரு உண்மையான ஆளு கிடையவே கிடையாது. நேரடியா சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு இதை கட் பண்ணு, அதை கட் பண்ணு, இதை போடாத, அதை போடாதன்னா அதுக்கு பேர் என்ன? அதுதான் இன்டைரக்ட் அன்டச்சபிலிட்டி, மறைமுக தீண்டாமை. மோடி, RSS இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறான், கிறிஸ்தவர்கள் எதிர்க்கிறான், பார்சி எதிர்க்கிறான், புத்திஸ்ட எதிர்க்கிறான். ஏன் எதிர்க்கிறான்? அது அவங்களுடைய ஹிடன் அஜெண்டா. அவன் ஆளுமைக்குள்ள இவங்களாம் வரமாட்டாங்க. அவன் எதிர்க்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நம்ம யாரை ஆதரிக்கணும்? யாரு நேச சக்தி? இந்த நேச சக்திகளை நாம் ஆதரிக்கிறது தவறிட்டோம் இன்னைக்கு. அதனாலதான் மோடி இடி அனுப்புறாரு, சிபிஐ அனுப்புறாரு, ஐடி அனுப்புறாரு, பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் எப்பவுமே தக தக தகன்னு இருக்காருன்னா என்ன காரணம்? பாருங்க அவரை பாருங்க, அவரோட ட்ரெஸ் கோடு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் அவர். தலைவர் இளைய பெருமாள் என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல, ஒரு வரலாறு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய தேசியத்திற்கே ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்த தலைவர். என்ன பிரச்சனை என்றால், அன்பு சகோதரர் சசிகாந்த் செந்தில் மேலோட்டமாக என்ன நடந்தது, என்ன நடக்கிறது என்பதை பற்றி சொன்னார். ஆனால் என்ன தலைவர் இளைய பெருமாளுக்கு congress கட்சியில் பிரச்சனை? இந்த தேசத்திற்கே ஒரு வழிகாட்டி, அன்னை இந்திரா காந்தியுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர், தமிழ்நாடு congress கமிட்டியை தூக்கி நிறுத்தியவர், 37 பாராளுமன்ற தொகுதியை வெற்றி வாகை சூடியவர். ஆனால் ஓராண்டுகளுக்கு கூட சட்டமன்ற congress கட்சியுடைய தலைவராக நீடிக்க முடியவில்லையே, என்ன காரணம்? அவர் என்ன பணி செய்யவில்லையா? ஒரு ஆத்மார்த்த தலைவர், மக்களை உண்மையாக நேசிக்கக்கூடியவர், உண்மையை உண்மையாக பேசக்கூடியவர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத தலைவர் யார் என்றால் தலைவர் இளைய பெருமாள் மட்டும்தான். ஆனா ஓராண்டுகளுக்கு மேல ஏன் நீடிக்க முடியல அப்படின்னா, உண்மையானவர்களை நியாயமானவர்களை சமூகமும் சில கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். இதானே யதார்த்தம், இதானே யதார்த்தம். ஏன் ஓராண்டுகளுக்கு மேல அவர் இந்த கட்சியில பணியாற்ற முடியவில்லை? அன்னை இந்திரா காந்தி உண்மையாக நேசித்த தலைவர் இந்த தேசத்திலேயே தலைவர் இளைய பெருமாள். இளைய பெருமாள் கிட்ட சொல்லுவாங்களாம், ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி ஷெடியூல் என மலைவாழ் மக்களுடைய வாக்கு வங்கி, காலங்காலமாக இந்த பிரச்சனை தீண்டாமை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீண்டாமையை அகற்ற வேண்டும் என்றால் உண்மையான நிலை என்ன என்பதை கண்டறிய வேண்டும். அந்த நிலைமையை கண்டறிவதற்கு நான் யாரிடம் கொடுத்தால் தீண்டாமையே இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். நீங்கள் தான் என்னுடைய நம்பிக்கை உரியவர். இந்த தேசத்தில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். ஓராண்டல்ல, இரண்டாண்டல், 3 ஆண்டுகள் எடுத்துக் கொள்ளுங்கள். எல்லா கிராமங்களுக்கும் செல்லுங்கள், எல்லா வட்டாரங்களுக்கும் செல்லுங்கள், எல்லா மாவட்டங்களுக்கும் செல்லுங்கள், எல்லா மாநிலங்களுக்கும் செல்லுங்கள். அவர் போகாத கிராமமே கிடையாது அந்த நாட்டுல. 3 ஆண்டுகள்.
ஆனா என்ன கொடுத்தாரு? தீண்டாமை இருக்குன்னு கொடுத்தாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? தீண்டாமை இருக்குன்னா இருக்குதான். அவர் கொடுத்தது 1969. இன்றைக்கு இருக்கிற தீண்டாமை மறந்துட முடியுமா? நாமெல்லாம் பேசுறோமே, இன்னைக்கு விழுப்புரத்துல ஒரு கோவில்ல ஆலய பிரவேசம் செய்ய முடியலையே, ரெண்டு கட்சியை சார்ந்தவர்களை கைது பண்றாங்களே, புதுக்கோட்டையில திரௌபதி அம்மன் கோவில்ல கடந்த மாதம் ஆலய பிரவேசம் பண்ண முடியலையே, அப்ப தீண்டாமை இருக்கு. ஆனா ரெண்டு தீண்டாமை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், தலைவர்களாம் தெரிஞ்சுக்கணும். The direct untouchability, indirect untouchability. The direct untouchability, நேரடியாக ஒருத்தை தீண்டாமை செய்யறானா அதை ஏற்றுக்கொள்ளலாம், அவனுக்கு அறியாமையில செய்யறான். ஆனா நயவஞ்சகமா பின் கதவு வழியா இன்டைரக்டா தீண்டாமையை கடைபிடிக்கிறான் பார், அதைத்தான் மன்னிக்க கூடாது, அதைத்தான் மன்னிக்க கூடாது. அதுதான் இந்த தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து. சாதி கலவரம் வருகிறது, தீண்டாமை தொடர்கிறது என்றெல்லாம் பேசுறோமே, வாழ்க்கையே மேடைகள்லாம் பேசுறோமே, இதை ஒழிக்கிறதுக்கு யார் முன்னெடுக்க வேண்டும்? இன்னைக்கு ஜோதிபா பூலே யாரு, சாது மகராஜ் யாரு, நாராயணகுரு யாரு, தந்தை பெரியார் யாரு? இவங்கெல்லாம் செடிகள் இனத்துல பிறந்தவங்களா? இவங்கெல்லாம் மலைவாழ் இனத்துல பிறந்தவங்களா? இவங்கெல்லாம் தீண்டாமையை முன்னெடுத்தாங்க. அதனாலதான் இன்றும் பேசப்படுகின்ற வரலாற்றில் நாயகர்களாக இருக்கிறார்கள் தலைவர்களாம். ஆனா உள்ளொன்று இங்க நான் ஐயோ ரொம்ப நான் நெருக்கமான இந்த சமூகத்துக்கு என்ன மாதிரி யாரும் நேசிக்க முடியாது. selva perunthagai மாதிரி ஒரு உண்மையான ஆளு கிடையவே கிடையாது. நேரடியா சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு இதை கட் பண்ணு, அதை கட் பண்ணு, இதை போடாத அதை போடாதன்னா அதுக்கு பேர் என்ன? அதுதான் இன்டைரக்ட் அன்டச்சபிலிட்டி, மறைமுக தீண்டாமை. ஆனா இப்ப இளைய பெருமாள் தலைவருடைய நூற்றாண்டுல நம்ம என்ன பேசணும்? இதெல்லாம் ஒழிக்கணும். இந்த தீண்டாமை ஒழிஞ்சாதாங்க இந்த தேசத்திற்கு விடுதலை. இந்த தேசத்திற்கு பிடிச்ச ஒரு வியாதி இது. இந்த தேசத்துல எல்லா இடத்துலயும் மகிழ்ச்சியா இருக்கணும். மோடி, RSS இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறான், கிறிஸ்தவர்கள் எதிர்க்கிறான், பார்சி எதிர்க்கிறான், புத்திஸ்ட எதிர்க்கிறான். ஏன் எதிர்க்கிறான்? அது அவங்களுடைய ஹிடன் அஜெண்டா. அவன் ஆளுமைக்குள்ள இவங்க வரமாட்டாங்க. அவன் எதிர்க்கிறது ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நம்ம யாரை ஆதரிக்கணும்? யாரு நேச சக்தி? இந்த நேச சக்திகளை நாம் ஆதரிக்கிறது தவறிட்டோம் இன்னைக்கு. அதனாலதான் மோடி இடி அனுப்புறாரு, சிபிஐ அனுப்புறாரு, ஐடி அனுப்புறாரு, பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு 25 விழுக்காடு உள்ள வாக்கு வங்கியுடைய தலைவர் ஒரு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய தலைவரா போட்டு நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு கொடுத்தாங்க. அதை யார் தெரியுமா சரியா பயன்படுத்தினாங்க? நம்ம கட்சியில பயன்படுத்தல, பெரியார் பயன்படுத்தினார். தந்தை பெரியார் ஆசிரியர் வீரமணி என்ன உயிரோட இருக்கல, தந்தை பெரியார் தான் இறந்து போயிட்டார். ஆசிரியர் வீரமணியை கூப்பிட்டு தந்தை பெரியார் சொல்றாரு, நீங்க எல்லாம் படிச்சீங்களா?
இளைய பெருமாள் கமிட்டி ரிப்போர்ட் படிச்சீங்களான்னு கேட்கிறார். ஐயா நான் என்ன படிக்கல, இந்த 256வது பக்கத்தை படிங்கன்ற. என்னன்னா ஒரு தீர்வு சொல்லியிருக்கார் இளைய பெருமாள். என்ன தீர்வு அது? அனைத்து கோவில்களிலும் எல்லா இடத்துலயும் பிரிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற சாமியார்கள் எல்லா சாதியிலும் இருக்கணும். அப்போ அனைத்து கோவிலும் அர்ச்சராங்கன்னா தான் இந்த தீண்டாமையை ஒழிக்க முடியும்னு இந்த தேசத்துல முதல் முதல் ஒரு தீர்வு கொடுத்த இளைய பெருமாள் தந்தை பெரியார் சொன்னார். உடனே ஐயா இது நம்ம எல்லாம் முன்னெடுப்பு ஐயா, முன்னெடுக்கிறதா நாளை காலையில 10 மணிக்கு என்னுடைய தலைமையில ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு பண்ணுங்கன்னார். தந்தை பெரியார் ஆர்ப்பாட்டத்துக்கு புறப்பட்டார். கலைஞர் முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு பதவி ஏற்கிறார். உடனே எதுக்கு ஐயா வந்து போராட்டம் எடுக்கிறாரு, ஆட்சி அவருடைய ஆட்சி தான் நடக்குதுங்க அப்படின்ட்டு கார் எடுத்துட்டு நேரா பெரியார் தெருவுக்கு போறாரு. தந்தை பெரியார் கிட்ட சொல்றாரு, ஐயா இது உங்களுடைய ஆட்சி, நீங்க எதற்காக போராட்டம் பண்ணணும், நீங்க சொன்னா செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன். இதை நானும் படிச்சு பார்த்தேன், நானும் தலைமைச் செயலாளர்கிட்ட கேட்டேன், இதை சட்டமாக்குவதற்கு குறைந்தபட்சம் 2 மாதங்கள் எனக்கு காலம் தேவை அப்படின்னு கேட்டோடனே பெரியார் சொல்றாரு, நீ சொன்னதை ஒப்புக்கொண்டு போராட்டத்தை கைவிடுகிறன்னு அன்னைக்கு பத்திரிகையில் எழுதுறாரு. எப்படி இளைய பெருமாள் இந்த சுற்றுப்பயணம் செய்து இந்த நாட்டுல எப்படி எப்படியெல்லாம் தீண்டாமை இருக்கு அப்பவும் சொல்றாரு. அதுல டைரக்ட் அன்டச்சபிலிட்டி, இன்டைரக்ட் அன்டச்சபிலிட்டின்னா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, கிராமத்துல இருக்கணும் பாவம். ஏய் நீ 2 பானை, இதுல நீ தண்ணி குடி, அதில் நான் தண்ணி குடிப்பேன். இவனை நம்பலாம், அவனுக்கு தெரியல, அப்பாவி. அப்புறம் நீங்க சயின்ஸ் என்னன்னு தெரியாது, சமூக மாற்றம் என்னன்னு தெரியாது, இலக்கியம் என்னன்னு தெரியாது, இலக்கணம் என்னன்னு தெரியாது. அவனுக்கு மூதாதையர் சொல்லி கொடுத்து அவன் பண்ணிட்டு இருக்கான். ஆனா இந்த இன்டைரக்ட் அன்டச்சபிலிட்டி இருக்கு பாரு, அதுலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுதான் நவீன தீண்டாமை. இந்த நவீன தீண்டாமையை தான் ஒழிக்க முடியாது. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஊரும் சேரியும் ஒன்னா இருக்காங்க, அண்ணன் தம்பியா இருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்லுவேன். தலைவர் ராகுல் காந்தி ஒரு இடத்துக்கு போறாரு, 2 குழந்தைங்க சூசைட் பண்ணி செத்து போறாங்க. 2014ல மிகப்பெரிய தோல்வி. தோல்வி அடைஞ்ச மறுநாள் செய்தி வருது, உத்தரப்பிரதேசல போறாரு. நம்ம கட்சியை சார்ந்தவங்க 2 பேர் அவரோட கார்ல டிராவல் பண்றாங்க. ஏறக்குறைய 6 மணி நேரம் கார்லயே போயிட்டு அந்த இடத்த பாக்குறாரு. எல்லா மக்களும் ஒன்னாயிட்டு. இந்த 16 வயது குழந்தைங்க 2 பேரை ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த விளிம்பு நிலை மக்களை எதுக்கு இப்படி அடிச்சு தொங்க விட்டுருக்காங்க? எல்லோரும் ஒன்னா சேர்ந்து இனிமே எங்க கிராமத்துல இப்படிப்பட்ட செயல் நடக்காதுன்னு உத்தரப்பிரதேசல அவருடைய தொகுதியில சத்தியப்பிரமாணம் செஞ்சு கொடுத்தாங்களாம். இதுதான் சமூக மாற்றம். இந்த இடத்துல இன்டைரக்ட் அன்டச்சபிலிட்டி வேலை செய்யாது. அப்ப இன்வால்வ் ஆகுறாரு அந்த இடத்துல. அதே மாதிரி ஒரு ஒரு தலைவரும் அந்தந்த பகுதியில இன்வால்வ் ஆகினா இந்த பிரச்சனை இல்லை. ஒரு வேலை இன்வால்வ் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, தானா இயற்கை மாற்றங்கள் வரும், இயற்கை சீற்றங்கள் வரும், இயற்கையே தன்னை மாத்திடும். ஆனால் இந்த சமாதானம், இந்த சமூக கட்டமைப்பு, எல்லோரும் அண்ணன் தம்பியாக பழக வேண்டும், தாயும் பிள்ளையாக இருக்க வேண்டும் உதட்டளவுல பேசிட்டு உள்ள தளவுல இதை பிரித்தாலும் கொள்கைகள் இறங்குறாங்களே, அங்கதான் பிரச்சனை. அது யாருக்கு ஆபத்துன்னா அந்த சமூகத்துக்கு ஆபத்து இல்லை, இந்த கட்சிக்கு ஆபத்து இல்லை, அவர்களுக்கு ஆபத்து, அவர்களுக்கு ஆபத்து. இன்னைக்கு இளைய பெருமாள் 81 வயதுல இறந்தார்.
81 வயதுல இருந்தார். ஆனா அவர் யார் அரசியல் ரீதியாக பழி வாங்கணும்னு துடிச்சாங்களோ அந்த 80 வயதை எட்ட முடியல. இதுதான் இயற்கை, இதுதான் இயற்கையுடைய சீற்றம். நான் ஒருத்தனை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், ஒருத்தனை நான் ஏற்றத்தாழ்வோட பாக்குறேன்னா எனக்கு உள்ளுக்குள்ள வியாதி உருவாயிடும். அது என்ன வியாதி வேணாலும் வரும், என்ன வியாதி வேணாலும் வரும். ஆனால் நான் அப்படி இல்லை, எல்லாம் என் அண்ணன், எல்லாம் என் தம்பி, எல்லாம் என் சகோதரன் நேசிச்சேன்னா எனக்கு வர வியாதி கூட தூரம் போயிடும், தூரம் போயிடும், 100 ஆண்டுகள் வாழும். இது விஞ்ஞானம், நான் சொல்றதுலாம் சயின்ஸ். இப்ப அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் எப்பவுமே தக தக தகன்னு இருக்காருன்னா என்ன காரணம் பாருங்க. அவரை பாருங்க, அவரோட ட்ரெஸ் கோடு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் அவர். ஒரு ட்ரெஸ் கோடு பாருங்க அவருக்கு, அவர் நடக்கிறத பாருங்க. அண்ணா நகர டவர்ல அவரோட வாக்கிங் போறதா சொல்லுவாங்க, சுறுசுறுப்பா இளைஞர் மாதிரி ஓடிட்டே இருப்பாருப்பா அப்படின்வாங்க. அப்ப என்னன்னு தூய்மையா இருக்காரு. அவர் பைபிள் படிக்கிறாரா, பகவத்கீதை படிக்கிறாரா, குரான் படிக்கிறாரா கிடையாது, உண்மையா இருக்கார். எனக்கு உண்மையில் செஞ்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே இறுகி கொண்டு உள்ளுக்குள்ளே பல திட்டங்களை போட்டு எதையும் சாதிக்க போறதில்லை. ஆனா அதுதான் இளைய பெருமாளுடைய வாழ்க்கை ஒரு படிப்பா இருக்கு நமக்கு. இளைய பெருமாளுடைய வாழ்க்கை சொன்னாரு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களும் இளைய பெருமாளும் ஒப்பந்தம் போட்டாங்கன்னா உண்மையில் தெரியும் அவங்களுக்கு. நான் பல முறை அவர் கூட வீட்டுல சாப்பிட்டிருக்கேன், அவர் எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு, பழகி இருக்கோம். அவர் சொன்ன ஒரே தலைவர், எவ்வளவு கருத்து வேறுபாடு எனக்கு இளைய பெருமாளுக்கு இருந்தாலும் ஒரு உத்தம தலைவன் யார் என்றால் இளைய பெருமாள் மட்டும்தான் அப்படின்னாரு. அவ்வளவு பெரிய கருத்து மோதல் இருந்துச்சு ரெண்டு பேருக்கும். ஆனால் அவர் சொல்றார், உத்தம தலைவர், எதுவா இருந்தாலும் நேருக்கு நேராக பேசக்கூடியவர், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று தள்ள பேசக்கூடியவர் இல்ல. 2001ல இறக்கிறார் அவரு. இறப்பதற்கு முன்னாடி ஒரு சந்திப்பு உளுந்தூர்பேட்டையில ஒரு ரெஸ்டாரண்ட்ல சொல்றாரு, என்னை எவன் வேணாலும் ஒழிக்கணும்னு நினைச்சனோ என்ன ஒழிக்கலப்பா, அவங்கெல்லாம் ஒழிஞ்சிட்டாங்க. ஒழிஞ்சா கூட பரவாயில்ல, அந்த குடும்பங்களில் புல் முளைக்கவில்லை. நேற்று நாடி கூட பேசிட்டு இருந்தேன் நம்ம பொன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணாகிட்டையும் அண்ணன் பீட்டர் கிட்டையும். அந்த இவ்வளவு பெரிய மகான் பாருங்களேன், அவ்வளவு நெருக்கடி கொடுத்து என்ன இந்திரா காந்தி கிட்ட பிரிச்சாங்க. ஆனா என்ன இந்திரா காந்தி என்னை எழும்பூர் தொகுதியில நீ தான் நிக்கணும்னு நிக்க வச்சு என்ன எம்எல்ஏ ஆக்குனாங்க. அந்த குடும்பத்துல அவ்வளவு எனக்கு பற்று இருந்துச்சு. அதனாலதான் என்ன தீண்டாமை ஒழிப்பின் முன்னணியுடைய தலைவரா ஒரு கமிஷன் அமைச்சு அவரை போட்டாங்க அப்படின்னாரு. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான மாபெரும் அப்பழுக்கில்லாத தலைவர் அந்த தலைவர். அந்த தலைவரை பின்பற்றுவோம். அந்த தலைவருடைய பிறந்த நாளில் நாம் ஒரு சபதம் ஏற்போம், சூளுரைப்போம். என்னவென்றால் 25 விழுக்காடு தமிழகத்தில் இருக்கின்ற விளிம்பு நிலை மக்களுடைய வாக்கு வங்கியை தமிழ்நாடு congress கமிட்டி ராகுல் காந்தியின் வாக்கு வங்கியாக மாற்ற வேண்டும் என்று நாம் இன்று ஒரு பிரகடனத்தை ஏற்கொள்வோம்.